ஸ்ரீ மாத்ரே நமக. useful96 channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful96 channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025-ம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025-ம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். 2025-ம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த 2025-ம் ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி 2025 வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் 2025 சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது 2025 முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. 6/3/2026 மார்ச் 2026 தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது, இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. 11/5/2025 தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து 11/5/25க்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? 2025 ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. துலாம் ராசிக்கு இந்த 2025-ம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி. இந்த துலாம் ராசியை பொறுத்த மட்டும் இந்த 2025-ம் ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது. ஏன்னா சில சில குழப்பங்கள், சில சில தடைகள், சில சில காரியங்களில் முடிவு எடுக்கும்போது சில சர்ச்சைகள் ஏற்படும். வீண் அவப்பெயர்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் ஏற்படும். அதே போல் சுப காரிய தடை, நல்ல விஷயங்கள் வரும்போது அது தடையாகும், அப்படி தட்டி விட்டே போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குறிப்பாக தொழில் சம்பந்தமான விஷயங்களில் அவங்க தொழிலில் வந்து ஏன்டா நம்ம இந்த வேலையை பார்க்குறோம், ஏன்டா இந்த தொழிலில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான குழப்பமான நிலைகள், இந்த தொழிலே எனக்கு வேண்டாம், இந்த வேலையே வேண்டாங்கிற அளவுக்கு குழப்பங்களை நிகழ்விக்கும். ஏன்னா 8ஆம் இடத்தில் இருந்து வந்த அந்த குரு பகவான் 9ஆம் வீட்டுக்கு வந்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை பலம் குறைவு. ஏற்கனவே துலாம் ராசிக்கு சுவாமி வந்து சுக்கிரன். ஸோ குருவால் பெரிய நன்மைகள் இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த குருவுடைய பயிற்சி இந்த ஆண்டில் 2025-ம் ஆண்டு நிகழக்கூட குரு பயிற்சினால துலாம் ராசிக்கு பெரிய நன்மைகள், யோகங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பார்வையினால் மட்டும் ஒரு சில நன்மைகள் உண்டு. அது வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் இருக்கும். ஆனால் அந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி சிறு சிறு குழப்பங்கள் தான் இருக்கும். ஏன்னா அட்டம குருவாக விளங்குறார். 8இல் குரு இருப்பதனால முடிவுகளில் குழப்பம், காரிய தடைகள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, இந்த மாதிரி பண விரயங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், மருத்துவ செலவுகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். துலாம் ராசியை பொறுத்த மட்டும் சுக்கிர பகவானுடைய ராசியாக இருப்பதனால அவர்கள் குரு வழிபாடு செய்வது நல்லது. குருவை வணங்கும் போது குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதே போல சனியோட தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது துலாம் ராசிக்கு ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற 5இல் அமர்ந்திருக்கிறார். சனி வந்து ஆட்சி பலம் பெற்று 5இல் அமர்ந்திருப்பதனால பெரிய கெடுதல் சனினால் இல்லை. இருந்தாலும் 5ஆம் இடத்துல இருப்பதனால முன்னோர்கள்ட்டிருந்து வரக்கூடிய நன்மைகள் கிடைக்காது. பூர்வீக சொத்துக்களிலோ, சொந்த பந்தங்களாலோ, இரத்த பந்த உறவுகளாலோ, அல்லது நம்முடைய குடும்பத்திலோ சில சர்ச்சைகள், குழப்பங்கள் ஏற்படும். தீவர்களோட நட்பு ஏற்படும், தீவரோட பழக்கங்கள் ஏற்படும். அது ரொம்ப கவனமாக இருப்பது நன்மையை தரும். துலாம் ராசிக்கு ராகு கேது என்று பார்த்தோம்னா ஆண்டின் முதல் பகுதியில் ராகு கேது பார்க்கும்போது 6ல் ராகுவும் 12இல் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. 4வது மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியிலிருந்து ராகு கேதுனால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். அதாவது 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து வந்த கேது பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும், 6ஆம் இடத்திலிருந்து வந்த, அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்திலிருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து விலகி 5ஆம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். அதனால ரொம்ப பெரிய அளவு பாதிப்புகள் ராகு கேது பயிற்சினால இல்லை. அதுலேயே ராகுவினால் மட்டும் சில சில செலவுகள், வீணான அலைச்சல்கள் ஏற்படும்.
ஒருவேளை நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தால் அந்த எக்ஸாமில் தடைகள் வரும். எக்ஸாம் 2-3 தடவை எழுதினா தான் நமக்கு கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும். அல்லது நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் வந்து வந்து தட்டி போகும். இந்த ஆண்டு முழுவதுமே தேவையற்ற செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள், வேலையில் உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை, குழப்பமான நிலையே ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வியாழக்கிழமை போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் செய்யுங்க. 2025வது ஆண்டு முழுவதும் துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குரு வழிபாடு அல்லது யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்களை வணங்குவது ரொம்ப விசேஷமானது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. அல்லது பக்கத்தில் எங்கேயாவது ஜீவ சமாதிகளோ யோகிகள், மகான்கள், சித்தர்களோட கோயில்களோ இருந்தால் அங்கே போய் வணங்குங்க. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் குரு பலன் கிடைக்கணும், அவங்க நினைத்த காரியங்களோட தடைகள் விலகணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலன் அடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.